அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது kanni today rasi palan channel மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம்
21.11.2021 ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம்
5ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:15. நல்ல நேரம்
காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை.
பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 6:58 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 7:43 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிசம். சந்திராஷ்டமம் அனுஷம் நட்சத்திரத்திற்கு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன்,
துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
நமது கன்னிராசிக்கான இன்றைய ராசி பலன்களை நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நமது கன்னிராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போகிறேன். இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உள்ளார். மேலும் 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் பற்றிய எண்ணங்கள் வெளிப்படும் நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு உயரமான இடத்தை அடைய இன்றைய தினம் முயற்சிகள் மேற்கொள்ள நீங்கள் இன்றைய அதிக கவனம் செலுத்தி காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரித்தாலும் செலவுகளும் அதற்கேற்றவாறு அதிகரித்து காணப்படுகிறது. இன்றைய தினம் எதிர்காலம் சார்ந்த செயல்பாடுகளில் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் அவசியம். இன்றைய தினம் உங்களது உடலை ஃபிட்டாக வைத்துக்கொள்ள நீங்கள் யோகா மற்றும் எக்ஸசைஸ் ஆகியவற்றை செய்யலாம். அதிக கலோரி நிறைந்த உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் முதலீடுகளை பாதுகாப்பான நல்ல முதலீடுகளை ஆராய்ந்து செய்வது பணம் சம்பாதிக்க நல்ல வழிமுறை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களை மகிழ்விக்க உங்களது குழந்தைகள் அவர்கள் முடிந்த அனைத்து காரியங்களிலும் செய்து உங்களை மகிழ்விப்பார்கள். இன்றைய தினம் சமுதாய பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான நல்ல சூழல் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் பொது வாழ்வில் இதுவரை ஏற்பட்டிருந்த பழி பாவங்கள் அகலக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் உங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வீண் பழிகள் அகன்று மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட்டு கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகளை அடைவீர்கள். எனவே சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய அற்புதமான தினமாக இன்று அமைப்பெறுவீர்கள். உத்தியோக பணிகளில் சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. புதிய வியாபாரம் சார்ந்த அறிமுகங்கள் வியாபாரிகளுக்கு கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். மாணவர்களுக்கு விளையாட்டு சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் இன்றைய தினம் ஆர்வம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பொன் பொருள் சேர்க்கை பற்றிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதை சேர்க்க வேண்டிய கவனமாக சேர்க்க வேண்டிய எண்ணங்கள் அதிகரித்து மேல்நோக்கி காணப்படக்கூடிய நாளாக இன்று அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இன்றைய நாளை உங்களது மிகவும் உற்சாகமான ஒரு நல்ல மனநிலையில் வைக்கும். இன்றைய தினம் நீங்கள் எல்லா உறவினர்களிடமிருந்து விலகி இருப்பது, தனியாக அமைதியாக ஒரு இடத்தில் இருப்பதை நீங்கள் விரும்புவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இருந்த ஊழல் மறைந்து உங்களுடன் மனமகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது மாலை நேரத்தில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்பத்தினருடன் சேர்ந்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நேரமாக அமைந்துள்ளதால் நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்துடன் சேர்ந்து முக்கிய முடிவுகளை, குடும்பம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இதனால் எதிர்காலத்தில் நல்ல ஒரு பயனுள்ள வாழ்க்கையை உங்களது குடும்பம் அனுபவிக்க அது ஒரு அஸ்திவாரமாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. கன்னிராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கன்னி டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்காலம் குறித்த செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வாக செயல்படுவது உங்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அனைத்து காரியங்களிலும் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். எதிர்கால திட்டமிடலை மேற்கொள்ளும் பொழுது சற்று கவனமாக ஆராய்ந்து விழிப்புணர்வுடன் செயல்படுவது இன்றைய தினம் அவசியம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். சமுதாய பணிகளில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான நல்ல சூழல் உண்டாகும். உங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள், பணிச்சுமைகள் ஏறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய அறிமுகங்கள் கிடைக்கப்பெற்று சிறந்த மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மாணவர்களுக்கு விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகளில் இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவதில் அதிக கவனம் செலுத்தி அதை நீங்கள் இன்று வாங்கும் முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் சிறப்பான நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.